வணக்கம் விவசாயிகளே. சொட்டு நீர் பாசனத்தின் மூலமாக நீங்க சாகுபடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். தயவு செஞ்சு சொல்றேன், கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான டெக்னிக் உங்களுடைய சொட்டு நீர் ஓஸ்ல ஏற்படக்கூடிய அடைப்புகளை 100% ஏற்படாமல் தடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஐடியா தான் இன்னைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அதனால இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, அது என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். நார்மலா நம்ம வந்து சொட்டு நீர் பாசனத்துல அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா எப்படி நம்ம சரி பண்ணுவோம்? அந்த சாகுபடி முடியிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அந்த சாகுபடி நம்ம அறுவடையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஆசிட் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு அந்த சொட்டு நீர் ஓஸ்ல வந்து விட்டுருவோம். விட்டு அந்த அடைப்புகளை எல்லாம் நீக்கிடுவோம். இதுக்கு நம்ம எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும்? அந்த சாகுபடி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அந்த சாகுபடி முடிகிற வரைக்கும் அந்த அடைப்பு என்ன ஆகும்? நாளடைவுல பெருசாகிட்டே வரும். அது ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு அடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த டிராப்லெட் வழியா அந்த நீர்த்துளிகள் வந்து விழாது. அப்படி விழாதப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தாவரங்களுக்கு தேவையான நீர் தேவையை வந்து குறைய ஆரம்பிக்கும். நீர் தேவை குறைஞ்சதுன்னா என்ன ஆகும்? நம்மளுக்கான விவசாயத்துல இருக்கக்கூடிய ஈல்டு, அதாவது அறுவடை குறைஞ்சிரும். அறுவடை குறைஞ்சதுன்னா நம்மளுடைய பண தேவையான அந்த லாபம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை எல்லாமே நம்ம வந்துட்டு நீக்கிரணும். நம்மளுக்கு சொட்டு நீர் ஓசும் அடைக்கக்கூடாது, அதே சமயத்துல தாவரங்களும் பாதுகாப்பா வளரணும். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம விடக்கூடிய நார்மலா விடக்கூடிய அந்த ஆசிட் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ரெகுலர் டைம்ல நீங்க விடுறீங்க, சாகுபடி பண்ணக்கூடிய டைம்ல நீங்க விடுறீங்க அப்படிங்கிறப்ப வேற வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ரொம்ப அதிக என்ன சொல்றது அமிலத்தன்மை கொண்ட அந்த ஆசிட், சரிங்களா? ஸோ அது நம்ம விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா வேற வந்து பாதிக்கும், வேர் பாதிக்கும், வளர்ச்சியை பாதிக்கும், நம்மளுக்கு அறுவடையும் பாதிச்சிடும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து மைண்ட்ல எடுத்துக்கணும். என்ன ப்ராடக்ட் கொடுக்கலாம், நம்மளுக்கு வந்து அடைக்கவும் கூடாது, அதே சமயத்துல செடிகளுக்கும் நல்லா இருக்கணும். ஸோ இதுக்கு நம்மளாம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்பதான் இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து எனக்கு கிடைச்சது. நான் இப்போ சைட்ல போடுறேன் பாத்தீங்களா, ஸோ அந்த ப்ராடக்ட் தான். ஸோ இது என்ன அப்படின்னா பாஸ்பாரிக் ஆசிட். ஸோ இப்போ உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். பாஸ்பாரிக் ஆசிட் அப்படிங்கிறது என்னன்னா பாஸ்பரஸ் தான், சரிங்களா? இந்த பாஸ்பரஸ் என்ன பண்ணும்? நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். பூ விடுற சமயங்கள்ல பாஸ்பரஸ் கொடுங்க, வேர் வளரணுமா பாஸ்பரஸ் கொடுங்க, அந்த தண்டு ஸ்டெம்மு நல்லா வளரணுமா பாஸ்பரஸ் கொடுங்க. இந்த டிஏபி நீங்க எப்பப்பெல்லாம் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்து தான். இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா ஒரு லிக்விடு, ஒரு ஆசிட், இது வந்து பாஸ்பாரிக் ஆசிட்னு சொல்றோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க பாஸ்பரஸ் தான். இது ரெண்டு வேலையை செய்யும். ஒண்ணு என்ன அப்படின்னா உரமா செயல்படும்.
ஏன் பாஸ்பரஸ் கொடுத்தா என்ன ஆகும்? பூ நல்லா வரும், தண்டு நல்லா வரும், வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும், மண்ணில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களை எல்லாம் எடுத்து வேருக்கு கொடுக்கும். ஸோ இந்த வேலையெல்லாம் நடக்கிறப்ப ஒரு உரமாவும் செயல்படுதா, அதே சமயத்துல இந்த ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த சொட்டு நீர் ஓசுல இருக்க பாத்தீங்களா, அந்த குழாயில இருக்கக்கூடிய அடைப்புகள் எல்லாம் சின்னதா ஃபார்ம் ஆகுறப்பவே நீங்க ஒரு 2 மாசத்துக்கு இல்லைன்னா ஒரு 3 மாசத்துக்கு ஒரு டைம் நீங்க விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த சின்ன சின்னதா ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த ஓட்டைகளை எல்லாம் இது ஃபார்ம் ஆக விடாம தடுத்துரும். ஸோ இதை தடுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த டிராப்லெட்ஸ் வழியா தண்ணி ஈஸியா போயிட்டு இருக்கும். ஏன்னா அடைப்புகள் இல்லை. இந்த ஆசிட் போய் சின்ன சின்னதா ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த அடைப்புகளையும் இதை அகற்றிடும். அதனால நம்மளுக்கு தண்ணீர் தேவை, செடிக்கு தேவையான தண்ணி வந்து கரெக்டா போயிடும். அதனால நம்மளுக்கு ஈல்டும் நல்ல முறையே கிடைக்கும். இது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன். ஒரு ஏக்கருக்கு 5 லிட்டர், சரிங்களா? இதை வந்து கிலோவில் சொல்லுவோம். 5 கிலோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ? 5 கிலோ இந்த பாஸ்பாரிக் ஆசிட் மட்டும் கொடுத்துட்டு வாங்க. 3 மாசத்துக்கு ஒரு டைம் வந்து கொடுங்க. உங்களுக்கு பாஸ்பரஸ் தேவையும் பூர்த்தி செஞ்சிரும், அதே சமயத்துல உங்களுடைய அடைப்புகளையும் வந்து நீக்கிரும். இது என்ன பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த சொட்டு நீர் ஃபுல்லா தண்ணி போற மாதிரி விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த 5 கிலோவை நீங்க வெஞ்சுரி மூலமா கொடுத்துருங்க, சரிங்களா? கொடுத்துட்டு ஒரு 24 மணி நேரம் அதை அப்படியே விட்டுருங்க. அது என்ன பண்ண அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அந்த உப்பு ஃபார்ம் ஆயிருக்கும் பாத்தீங்களா, அதையெல்லாம் அரிச்சுக்கிட்டே போகும். அரிச்சுக்கிட்டே போயிட்டு உங்களுக்கு கிளீனா வெளியே வந்துடும். அப்ப அடுத்த டைம் வந்து ஃபுல்லா ஃப்ளஷ் அவுட் பண்ணுங்க. ஃப்ளஷ் அவுட் பண்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி வேகமா போகுமா, அப்ப கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய அடைப்பையும் சேர்த்து இது அடிச்சுட்டு வெளியே வந்துடும். இப்ப என்ன ஆகும், உங்களுக்கு பயிருக்கு தேவையான பாஸ்பரஸ் சத்தும் கிடைச்சிருச்சு, உங்களுக்கு சொட்டு நீர் பைப்பும் கிளீனா கிடைச்சிரும். அப்ப அடைப்பு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. சொட்டு நீர் பாசனத்தோட லைஃபும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். ப்ரெஷர் வந்துட்டு உங்களுக்கு மிஸ்மேட்ச் ஆகவே ஆகாது. என்னடா நம்ம ஒரு ப்ரெஷர் வச்சிருந்தோம், இதை ஒரு 2 மாசம் கழிச்சு பாக்குறப்ப இவ்வளவு ப்ரெஷர் போறப்பயே நம்மளுக்கு அடைக்குது. ஏன்? ஏன்னா அந்த டிராப்லெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அடைப்பு ஏற்பட்டுரும். அதனாலதான் உங்களுக்கு இந்த ப்ரெஷர் வந்து மாறுறது. இப்ப நாம இந்த பாஸ்பாரிக் ஆசிட் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ரெஷர் வந்துட்டு கிளீனா யூனிஃபார்மா டிஸ்ட்ரிபியூட் ஆக ஆரம்பிக்கும். அப்ப உங்களுக்கான அந்த வெஞ்சுரியும் நல்ல முறையில இருந்துட்டு வரும். முக்கியமான ஒரு விஷயம் இதை பண்ண என்ன அப்படின்னா, மண்ணுல வந்து காரத்தன்மை அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அல்கலைன் சாயில்ஸ்னு சொல்லுவோம், சரிங்களா? இந்த காரத்தன்மை இருக்கக்கூடிய மண்ணுகளை இந்த பாஸ்பாரிக் ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த காரத்தன்மையோட பிஹெச் லெவலை குறைக்கும். இது குறைக்கிறதுனால என்ன ஆகும் தெரியுங்களா? காரத்தன்மை மண்ணுல அதிகமா இருக்கிறப்ப உங்களுக்கு அந்த மண்ணுல இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து மற்றும் இதர சத்துக்கள் எல்லாம் பைண்டிங் ஆயிரும். காரத்தன்மை அதிகமாயிருச்சுன்னா அப்படி பைண்டிங் ஆயிரும், வேருக்கு வந்து கிடைக்காது. இது போய் அந்த பிஹெச் லெவலை குறைக்க ஆரம்பிக்கும். குறைக்கிறதுனால என்ன ஆகும்னா மண்ணு லேசாக ஆரம்பிக்கும். அப்ப அந்த மண்ணுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் எடுத்து வேருக்கு கொடுத்துரும். ஸோ இப்ப உங்களுக்கு பாஸ்பரஸோட வேலையும் செஞ்சிருது, அப்புறம் உங்களுக்கு அந்த சொட்டு நீர் ஓசையும் கிளீன் பண்ணி கொடுத்துருது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் நடக்கிறதுனால நீங்க பயப்படாம கொடுக்கலாம். முக்கியமான விஷயம், பயிர் சாகுபடி பண்ணிட்டு இருக்கும் போதும் நீங்க இதை கொடுத்துக்கலாம். இதனால உங்களுக்கு பயிருக்கும் நல்ல வளர்ச்சி தான், உங்களுடைய சொட்டு நீருக்கும் நல்ல ஒரு லைஃப் லாங் வந்து கிடைக்கும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி வைங்க. உங்களுடைய வீட்டு அட்ரஸ்க்கு நாங்கள் கொரியர் பண்ணி விடுவோம், இல்லைன்னா எம்எஸ்எஸ்ல அனுப்புவோம். இதை ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுடைய தாவரத்துக்கான வளர்ச்சியும் நல்ல முறையில் இருக்கும், உங்களோட சொட்டு நீர் பாசனமும் நல்ல முறையில் இருக்கும். அதனால மறக்காம இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல ஒரு நல்ல செய்தியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.